20 அடிக்கு கீழே ஒரு நீர் மேலாண்மையை பாதுகாத்து வைக்கிறது. ஒரு பெரிய குளம் போன்ற ஒரு அமைப்புகளை உருவாக்கியிருக்குது. அதனால தான் பனைமரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நீர்நிலைகள் அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து இந்த திட்டத்தை வந்து முழுசாக நம்ம எடுத்துன்னு போனோம்னா, இப்போ துவக்கி வைக்கிறவங்களோ நாங்களோ இல்லாமல் உங்களுடைய மரம் இது, நம்ம மரம், நம்ம மண்ணுக்கு உண்டான மரம், நம்மளுடைய கிராமத்தில் வளர்க்கக்கூடிய மரம் சொல்லி எங்கெல்லாம் இந்த மாதிரி பாண்டுகளை எடுக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொரு பாண்டுலையும் இப்போ இதில் 61 விதைகள் ஊன போகிறீங்க. அடுத்தது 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 இங்கே ஒரு 5 6 குளம் இருக்குது. ஆறுதுலேயும் 5 6 30 300 மரம் இங்கே. அடுத்த ஒரு 3 6 மாதத்துக்கு பிறகு ஊராட்சி மன்ற தலைவர்லாம் சேர்ந்து இதில் ஏதாவது விதைகள் முளைக்காமல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த முளைக்காத இடத்துல மட்டும் பள்ளத்தை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம அடுத்த ஆண்டுக்கு போடணும். பனை விதையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கால பருவத்தில் தான் அது முளைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு அடியிலேயே விழுந்து நமக்கு மழை தொடர்ந்து பெய்யறதுனால அப்படியே முளைச்சிருக்குது. அதனால் இன்னும் ஒரு 10 15 20 நாட்களுக்குள்ளே நம்மளுடைய திட்ட அலுவலர் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நம்மளுடைய மாவட்டம் முழுக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம மரங்கள் நடலாம். விதைகள் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சேகரித்து கொடுக்குறோம். அதே மாதிரி அங்கங்கே இது வந்து பனை விதை பார்த்தீங்கன்னா எல்லா பஞ்சாயத்துலையும் கிடைக்கும். அது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து அந்த பஞ்சாயத்து தலைவர் மூலிமா அதை நம்ம சேகரித்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாளில் நம்ம மாவட்டத்தில் நட்டு இந்த நிகழ்வு தமிழகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நம்மளுடைய உதவி திட்ட இயக்குனர் மூலிமா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இதை வந்து பாதுகாக்கிறது, இந்த விதையை நட்டு இதுக்கு தண்ணி ஊற்றுறது, இது போன்ற இடங்கள் இங்கே நம்ம என்ஆர்ஜிஎஸ்ல 100 நாள் வேலைக்கு வந்தீங்கன்னா நம்ம நட்ட பணம்லாம் முளைச்சிருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம பாதுகாப்பாக இதை வளர்க்கணும். பனை வந்து நம்ம தமிழகத்தினுடைய மாநில மரம், ஒரு அற்புதமான கொடை நமக்கு. ஏரியை முழுக்க நம்ம இந்த பனையை நடுவோம். உங்களோட சேர்ந்து நாங்களும் தொடர்ந்து பயணம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நீங்கள்.